அனைவருக்கும் வணக்கம். பசுமை விகடன் மற்றும் Food and Milk Technology Institute, Koduveli, Chennai, Red Hills பக்கத்தில் இருக்குது. அந்த இரண்டு நிறுவனங்களும் இணைந்து சிறுதானிய குக்கீஸ், பிஸ்கட் மற்றும் கம்பு லட்டு, மில்லட்ஸ், சிறுதானியங்களில் மதிப்பு கூட்டி அதை எப்படி மார்க்கெட் பண்ணுறது, அதுக்கான பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி என்றைக்குன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலை ஒம்பதரை மணி முதல் மாலை நாலு மணி வரை. இடையில வந்து டீ பிரேக்கு, டீ கொடுப்பாங்க. மதியம் உணவு அங்கே அவங்களே கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பயிற்சி கட்டணம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து பயிற்சி கட்டணமாக செலுத்தணும். பயிற்சிக்கான நோட்பேட், பேனா, பயிற்சி முடித்தா சர்டிஃபிகேட் அதுவும் வந்து கொடுத்துருவாங்க. பயிற்சியில் தொல் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அந்த அப்படின்னு பார்த்தா, இயற்கை முறையில் நேச்சுராக எப்படி குக்கீஸில் சிறுதானியத்துலேருந்து பிஸ்கட் தயாரிக்கிறது, ரசாயனம் எதுவும் கலக்காமல், ஏஜென்ட் நிற நிறமி எதுவும் ஆட் பண்ணாமல், கலரிங் ஏஜென்ட் எதுவும் ஆட் பண்ணாமல் எப்படி பிஸ்கெட், லட்டு தயாரிக்க சொல்லித் தருவாங்க. அதில் என்னென்ன யூஸ் பண்ணிக்கலாம்னா நெய், வெண்ணெய், அப்புறம் வந்து வெஜிடபிள் ஆயில்ஸ், அதை வந்து யூஸ் பண்ணி எப்படி தயாரிக்கலாம், சிறுதானியத்துலேருந்து சுவையான லட்டு தயாரிக்கிறது, பிஸ்கெட், அப்புறம் அதை எந்தெந்த வகையெல்லாம் மாற்றுப் பொருளாக ஸ்நாக்ஸாக தயாரிக்கக்கூடிய முறைகள் வந்து சொல்லித் தருவாங்க. கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை இந்த மாரி மில்லட்ஸ் சிறுதானியங்கள்லேருந்து அதை மதிப்பூட்டு மதிப்பு கூட்டக்கூடிய டெக்னாலஜியை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபுட் அண்ட் மில்க் டெக்னாலஜி இன்ஸ்டியூட்டுங்கிறதுனால ஆல்ரெடி வந்து அவங்களுடைய டெக்னாலஜி இருக்குது. அதை தான் ரிசர்ச்சில் இருக்காங்க, எஜுகேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு, சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த டெக்னாலஜி சொல்லிக் கொடுப்பாங்க. ஏற்கனவே இந்தமாரி நிறைய பயிற்சி கொடுத்து அதை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களில் சில பேர் வந்து அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்குவாங்க. என்னென்ன வந்து ஆரம்பத்தில் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாங்க, மூலப்பொருள் வாங்குறதுலையா, தயாரிப்பில், இந்த மாதிரி மார்க்கெட்டிங்கில், பேக்கிங்கில் அவங்க என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க, இல்லை என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு பண்ணதுனால நல்ல சேல்ஸ் ஆச்சு, அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு லைஃப் வந்து நாட்கள் அதிகமாகிடுச்சு, அந்த மாதிரி விஷயங்களை வந்து அனுபவங்களை பகிர்ந்துக்குவாங்க. ஸோ இந்த பகிர்வுனால் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக வந்து அங்கவே உற்பத்தி செய்யக்கூடிய மையங்கள் இருக்கிறதுனால அதையும் நம்ம நேரடியாக எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பங்களை நம்ம அங்கே பார்வையிட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பிஸ்னஸ் இன்குபேட்டரில் உறுப்பினர் ஆகிறதுக்கும் வழிமுறைகள் சொல்லித் தருவாங்க. பிஸ்னஸ் இன்குபேட்டர்னால் ஒருத்தர் வந்து புதுசாக தொழில் தொடங்குறாரு அப்படின்னா அதுக்கான ட்ரைனிங்கை கொடுத்து அதுக்கான இடவசதி எவ்வளோ வேணும், மூலப்பொருள் எங்கெல்லாம் கிடைக்கும், அதுக்கான நிதி வசதிகள், அந்த மாதிரி வழிகாட்டல் வந்து அவங்க கொடுப்பாங்க. கனெக்டிவிட்டி, அதாவது மூலப்பொருள் வாங்குறதுக்கான connectivity, manufacturing, packing, sales, marketing, இந்த மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் சொல்லிக் கொடுத்து கடைசி வரைக்கும் வழிகாட்டுவாங்க. இதுதான் பிஸ்னஸ் இன்குபேட்டர் மெம்பரில் சேர்ந்தால் ஒரு அட்வான்டேஜ். அதையும் வந்து அவங்களே சொல்லி சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம கவர்மெண்ட்டில் எப்படி லோன் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான வழிமுறைகளை நமக்கு வழிகாட்டுவாங்க. இந்த பயிற்சி யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, சொந்தமாக தொழில் தொடங்கணும் ஆர்வம் உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த பயிற்சி வந்து பயிற்சி பெற்றால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பயிற்சி கட்டணம் உண்டு, ஆயிரத்தி இரநூறுபாய் பயிற்சி கட்டணம். நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த டீட்டெயில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் விசாரிச்சுக்கலாம், முன்பதிவும் செஞ்சுக்கலாம். டீட்டெயில் விசாரித்து முன்பதிவு செஞ்சு கட்டணம் செலுத்தி அந்த இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இடம் வந்து உணவு மற்றும் பால்வளத்துறை கல்லூரி, அலமாதி, கொடுவேலி, சென்னையிலேருந்து இருபத்தி ஆறு kilometre, Tiruvallur district, nearby Red Hills அதுக்கு பக்கத்தில் வரும். கூகுள் மேப்லேயே வந்து உங்களுக்கு போட்டாலே அந்த லொக்கேஷன் காமிச்சிரும். நீங்கள் அங்கே காலையில் போயிட்டு மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ட்ரைனிங் இருக்குது. ட்ரைனிங்கில் டீ, மதியானம் லஞ்சு, நோட்பேடு, பேனா இதெல்லாம் முடித்தா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்றாங்க. இது போன்ற பயிற்சியை பற்றிய தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நமக்கு சப்போர்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.